சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பழைய பென்ஷன் திட்டம் நீதிமன்றத்தில் வழக்கு, அரசு ஊழியர்களுக்கு விடியல் கிடைக்குமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பென்ஷன் வழக்கில் tamilnadu அரசு அவகாசம் கேட்டுள்ளது. தலைமை வழக்கறிஞர் ஆஜராக உத்தரவிடப்பட்டுள்ளது. tamilnadu-வில் பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தொடரப்பட்ட வழக்கு. நல்ல செய்தி கிடைக்குமா? பழைய ஓய்வூதிய திட்டம். tamilnadu அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் பழைய பென்ஷன் திட்டத்துக்காக நீண்ட காலமாக போராடி வருகின்றனர். tamilnadu-வில் தற்போது அமலில் இருக்கும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில், அதாவது CPS, தங்களுக்கு எந்த நன்மையும் இல்லை என்றும் அதை ஒழிக்க வேண்டும் என்றும் கூறுகின்றனர். மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதே அவர்களின் லட்சியமாக உள்ளது. அதன்படி இதற்கு நீதிமன்றத்தில் வழக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த பிரெடரிக் எங்கல்ஸ் என்பவர் tamilnadu-வில் தற்போது நடைமுறையில் இருக்கும் CPS எனப்படும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த கோரி வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நீதியரசர் மற்றும் நீதியரசர்கள் GR Swaminathan, R Kalaimathi அமர்வில் டிசம்பர் 4 விசாரணைக்கு வந்தது. tamilnadu-ல்தான் இப்படியா? அதன்படி மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்தியாவிலேயே ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம், பணிக்கொடை வழங்காத ஒரே மாநிலம் tamilnadu மட்டுமே என்றும் இதற்கான விதிமுறைகளோ வழிகாட்டுதல்களோ இன்று வரை உருவாக்கப்படவில்லை என்றும் வாதிட்டார். மேலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்காக TS Sridhar தலைமையில் அமைக்கப்பட்ட வல்லுநர் குழுவின் அறிக்கை இன்று வரை பொதுவெளியில் வெளியிடப்படவில்லை. காவல்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற மோப்ப நாய்களுக்கு கூட ஓய்வுக்கு பின்னர் பராமரிப்பு தொகை வழங்கப்படுகிறது. ஆனால் பல ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம் இல்லை. அதன்படி கடந்த 22 ஆண்டுகளாக PFRDA உடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யாமலும் பிடித்தம் செய்யப்பட்ட 90,000 கோடி ரூபாயை tamilnadu அரசே வைத்திருப்பதையும் வழக்கறிஞர் சுட்டிக்காட்டினார். மேலும் மனுதாரரின் மருத்துவ செலவிற்கோ மகனின் திருமணத்திற்கோ பிடித்தம் செய்யப்பட்ட பங்களிப்பு தொகையிலிருந்து முன்பணம் பெற முடியாத நிலையில் இருப்பதையும் கூறினார். இதனைத் தொடர்ந்து tamilnadu அரசின் சார்பில் ஆஜரான அரசு வழக்கறிஞர் இவ்வழக்கில் அரசின் சார்பில் அரசு தலைமை வழக்கறிஞர், அதாவது அட்வொகேட் ஜெனரல் ஆஜராக இருப்பதால் அவகாசம் தேவை என்று கோரியதை அடுத்து நீதியரசர்கள் டிசம்பர் 12ஆம் தேதி அன்று பட்டியலிட உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்தனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடனே இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.